பொதுவாக பெரும்பாலும் என்கிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய இல்லத்தரசிகள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எனக்கு எப்பொழுது வேலை கிடைக்கும் அல்லது சுயமாக ஏதாவது தொழில் செய்யலாமா, பிஸ்னஸ் செய்யலாமா என்று நிச்சயமாக கேட்பார்கள். என்கிட்ட மட்டும் இல்லை, ஜோசியம் பார்க்கக்கூடிய அனைத்து ஜோதிடர்களிடமும் பொதுவான மக்கள், பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் இந்த கேள்வியை நிச்சயமாக கேட்பார்கள். ஒருவர் வேலை செய்கிறாரா அல்லது பிஸ்னஸ் செய்வாரா அல்லது வீட்டிலேயே ஹோம் மேக்கராக இருப்பாரா, அதை எவ்வாறு கணிப்பது? ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அவருக்கு சுய சம்பாத்தியம் இருக்கின்றதா, அவர் வேலைக்கு செல்றதுக்கோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ யோகம் இருக்குதா, அதை எப்படி கணிப்பது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுருக்கமாக இதை பார்க்கலாம். வருமானம் என்றாலே இரண்டாம் இடத்தை தான் பார்க்க வேண்டும். எது உள்ளே வந்தாலும் அது இரண்டாம் இடத்தின் வழியாகத்தான் வர வேண்டும்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடியது ரெண்டு ஆறு பத்து, இதன் வழியாகத்தான் நமக்கு ஒரு ஜாதகர் பணம் ஈட்ட முடியும். இல்லத்தரசிகளுக்கு இந்த மூன்று ஸ்தானமும், அதாவது ரெண்டு ஆறு பத்து, இந்த மூன்று ஸ்தானமும் பலம் இழந்து இருக்கும். இதோடு ஒன்றாம் பாவகமும் ஏழாம் பாவகமும் பலமான நிலையில இருக்கும். ஒன்று ஏழு வலுத்துருச்சுன்னு சொன்னாலே குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற கணக்குல வந்துடும். கணவர் வழி இன்பமும் முழுமையாக ஜாதகிக்கு கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வலுத்து இருக்கும். சுக்கிரன் வலுத்து இருக்கும் பொழுது, அதாவது ஏழாம் பாவம் கெட்டிருக்கும், ஆனால் சுக்கிரன் வலுத்திருக்கும். ஏழாம் பாவம் கெட்டாலும் சுக்கிரன் வலுத்திருந்தாலும் அங்கே திருமண வாழ்க்கை நல்லபடியாக ஓடிடும். அவங்களுக்கும் சுயமாக சம்பாதிக்கணுங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்காது. அதாவது ரெண்டு ஆறு பத்து பாவகங்கள் பலம் இழந்திருக்கணும். ரெண்டு ஆறு பத்து பலம் இழந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று ஏழு பலமான நிலையில இருக்கணும். அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சப்போஸ் சிலருக்கு ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது சுக்கிரன் நல்ல வலுவான நிலையில் இருப்பார். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அந்த ஜாதகிக்கு சுயமாக தொழில் செய்யறதுக்கோ வேலை பார்க்கறதுக்கோ சுயமான வருமானம் ஈட்டுவதற்கோ அமைப்புகள் இருக்காது. சில ஜாதகத்துல நாலாம் பாவகமும் ஒன்பதாம் பாவகம் இரண்டு பாவகம் அல்லது இரண்டுல ஒன்று பாவகமாவது நல்ல நிலையில வலுவான நிலையில இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நாலாம் பாவகம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானம் வலுத்துருச்சுன்னு சொன்னாலே அந்த ஜாதகி அதிகமாக வேலை பார்க்க மாட்டார். அதாவது வேலை பார்க்க மாட்டார், வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்க. கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கணுங்கிற மாதிரியான அமைப்புகள் அவங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, நாலாம் பாவகம் வலுத்துருச்சுன்னு சொன்னா அவங்க வேலைக்கு போனால் கூட கஷ்டமில்லாமல் வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா பக்கத்துலேயே ஆஃபீஸ் பக்கத்துலேயே வீடு இருக்கணும். ஒரு காலேஜில் லெக்சரராக போகிறாங்கன்னா காலேஜ் பக்கத்துலேயே வீடு இருக்கும், இல்லை காலேஜுக்கு உள்ளேயே வீடு இருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய ஒரு கார்பரேட் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளேயே அல்லது ஒரு காலேஜுக்குள்ள கேம்பஸ், யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளேயே வீடு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நாலாம் பாவகம் ரொம்ப வலுத்திருக்கும். அப்போ சுகமான சு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற அர்த்தமாகும். ஆக நாலாம் பாவகம் வலுத்துருச்சுன்னா சுகமான வாழ்க்கையை தருவார். ஒன்பதாம் பாவகம் பெண்கள் ஜாதகத்தில் வலுத்திருக்கும் பொழுது நல்ல யோகமான நிலை அமையும். அவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்காது பெண்கள்கிட்ட.
ஆக தொழில் வேலையை குறிக்கக்கூடிய சனி பகவான் சூரியன் அவங்களுடைய நிலையையும் பார்க்க வேண்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சில பேர் கேட்பாங்க, வீட்டிலேருந்தே வேலை பார்க்கலாமா, நாங்கள் வீட்டில இருந்தே பிஸ்னஸ் பண்ணி ஏதாவது ஏர்ன் பண்ணலாமான்னு கேட்பாங்க அடுத்தாப்புல. அப்போ சனி பகவான் சூரியன் இவங்களுடைய தொழில்காரகன் வேலைக்காரகனாக இருக்கக்கூடிய சனி சூரியனுடைய நிலை இரண்டாம் பாவகத்தையும் பார்த்து நாம பதில் சொல்ல வேண்டும். இதெல்லாம் பெரும்பாலும் ஒன்று சேரும் பொழுது ஜாதகிக்கு சுய வருமானம் பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்படும். ஜாதகி ஹோம் மேக்கராக இருப்பார். வீட்டிலேயே ஏதாவது பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக சூரியன் சனி பத்தாம் பாவகம் வலு பெற வேண்டும். அப்படி வலு பாதிக்கப்படும் பொழுது, வலு இழக்கும் பொழுது அந்த ஜாதகி பிஸ்னஸும் செய்ய முடியாத அமைப்புகளில் இருப்பார். இதை ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு பார்ப்போம், உங்களுக்கு எளிமையாக புரியும். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் மகர லக்னமாக இருக்குது, ராசி வந்து சிம்ம ராசியாக இருக்குது. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு உச்சமாக இருந்தாலும் கூட இந்த ஜாதகிக்கு சுயமான வருமானம் இல்லை. மிக அற்புதமாக படிப்பு படித்திருக்கார், நல்ல படிப்பு, மேல் படிப்பு வரைக்கும் படித்திருக்கார். ஜாதகிக்கு சுயமாக பிஸ்னஸ் பண்ணணும், நாமளும் சுயமாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட ஜாதகிக்கு சுயமான தொழில் அமையவில்லை. காரணம், ரெண்டாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ரெண்டுக்கு ரெண்டாம் இடத்துல அதிபதியாக இருக்கக்கூடிய சனி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் மறைவு பெற்று தன்னுடைய தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ரெண்டாம் இடத்தையும் பார்த்து கெடுக்கிறார். அங்கேயே கெட்டு போச்சு, ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எட்டாம் இடத்துல போய் மறைவு பெறுகிறார், அங்கேயும் பாதிக்கப்பட்டுருச்சு. பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து அங்கேயும் பாதிக்கப்பட்டு போனார். ஆக ரெண்டு ஆறு பத்தாம் பாவகங்கள் பாதிக்கப்படுது. சூரியன் எட்டாம் பாவகத்துக்கு போய் மறைவு பெற்றுருச்சு. சூரியன் எட்டாம் பாவகத்துல போய் மறைவு பெற்றுச்சுன்னா அது மறைமுகமான ஒரு அதிகாரத்தை தரும். நேரடியாக பிஸ்னஸ் பண்ற மாதிரியான அமைப்புகள் இருக்காது. இவங்க வீ இவங்களுடைய இருக்க இவங்க இருக்கக்கூடிய வீட்டில் இவங்களுடைய அதிகாரம் தான் தூள் பறக்கும். ஆனால் வெளியில இவங்களுடைய அதிகாரம் செல்லாது. அதே போல சனி பகவானும் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெற்று வக்கரமும் ஆயிட்டார். ஆக சூரியன் சனி ரெண்டுமே கெட்டு போச்சு, பத்தாம் இடமும் கெட்டு போச்சு. அதனால இவங்களால சுயமாக தொழிலும் செய்ய முடியவில்லை. இன்னொன்று என்ன பார்த்தோம், ஏழாம் இடம் ஒன்று ஏழு வலுத்திருக்குன்னு பார்த்தோம். ஒன்றாம் இடத்துல ராகு இருந்து கெட்டு போனாலும் கூட ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. அற்புதமான அமைப்பு தான். கேது இடையில இருக்கார், இருந்தாலும் பரவாயில்ல. ஏழாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்துல மறைவு பெற்றிருந்தாலும் குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால ஏழாம் இடம் நல்லா தான் இருக்குது. ஜாதிக்கு அற்புதமான திருமண வாழ்க்கை இறைவனின் அருளால கிடைக்குது. நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நாலுக்கு இரண்டாம் பாவகத்துல சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருக்கார். அதனால் நாலாம் பாவகம் வலுத்துருச்சு. ஆக ஜாதகிக்கு சுயமாக வருமானம் இல்லை அப்படிங்கிறது பார்த்தோன்னு தெரிய வருது. சரிங்களா? இது ஒரு எளிமையான ஜாதகமாக இருக்கணும். இந்த ஜாதகத்தை விளக்கி சொன்னோம். இது போல நிறைய ஜாதகம் இருக்குது. அங்கங்கே டைம் கிடைக்கும் பொழுது, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதையும் விரிவாக விளக்கி பேசலாம். சரி நண்பர்களே, இன்றைய பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.